என் பேர் ஏஞ்சல். இந்த ஊர் வந்து சொக்கலிங்கபுரம் புதூர் கிராமம். நாங்கள் வந்து சுய உதவி குழுவிலேருந்து டிரைக்கோடெர்மா விரிடி தயார் பண்ணுறோம். இந்த ட்ரைனிங் வந்து கோயம்புத்தூர் வேளாண் பல்கலைக்கழகத்திலேருந்து பயிற்சி எடுத்துகிட்டு வந்துட்டு செய்கிறோம். இப்போ இந்த டிரைக்கோடெர்மா விரிடி வந்து பயிர்களுக்கு உண்டாக்கக்கூடிய வேர் பகுதியிலேருந்து வர்ற எல்லா நோய்களையும் கண்ட்ரோல் பண்ணுது. வேரழுகல் நோய் முக்கியமாக கண்ட்ரோல் பண்ணுது. இது எப்படி தயார் பண்ணுறதுங்கிறது வந்து இப்போ நான் சொல்கிறேன். முதல்ல வந்து அந்த தயார் பண்ணுறதுக்குரிய எல்லா பாட்டில் இதுகளை எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணி கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த டிரைக்கோடெர்மா விரிடி வளர்கிறதுக்கு தேவையான உணவு வந்து இது சர்க்கரை பாகு. இந்த சர்க்கரையை வந்து இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி இந்த மாதிரி பாட்டில்களில் ஊற்றி வச்சுக்கிட்டு அதை வந்து அதில் இருக்க
அது வந்து கொதிக்க வச்சு ஊற்றுறதா?
இல்லை முதல்ல வந்து வெல்லத்தையும் சர்க்கரை இந்த சர்க்கரையும் தண்ணியும் கலந்து பாட்டிலில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து கொதிக்க வைக்க போகிறோம். பாட்டிலில் வந்து இரநூறு மில்லின்னு ஊற்றி இது வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணுறது. அடியில் ஹீட்ரு தண்ணி எல்லாமே இருக்குது. இந்த இதுக்குள்ளார வந்து அந்த உணவுகளை எல்லாத்தையுமே உள்ளே அடுக்கிட்டு பூட்டிட்டா ஒரு ரெண்டு மணி நேரம் அதில் ஸ்டெர்லைஸ் ஆகும். அதுக்கு பின்னாடியே இந்த பாட்டில்களெல்லாம் எடுத்துகிட்டு போய் இது வந்து இனாக்குளம் பண்ணுற இடம். இந்த இடம் இதில் வந்து அதுக்கு தயார் பண்ணியிருக்கிற உணவுகளை வச்சிடணும். இந்த பாட்டிலில் இருக்கிற உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த சர்க்கரை பாகை வந்து அந்த மிஷினில் வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணுறோம். பாட்டில் இருக்க வெளிப்புறத்தில் இருக்க அந்த கிருமிகளை அழிக்கிறதுக்காக இந்த யூவி லேம்ப் போட்டு இந்த லேமினாரில் அடுக்கி வச்சுருக்கோம். இது ஒரு அரை மணி நேரத்தில் இந்த கிருமிகள்லாம் அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த ஏர் சேம்பரை போட்டுவிட்டோம்னா இது வந்து உள்ளே இருக்கிற காற்றை வந்து வெளியில் தள்ளும். அப்போ வெளியில் இருக்க கிருமிகள் எதுவும் உள்ளே போக முடியாது. இதான் டிரைக்கோடெர்மா விரிடி தாய் வித்து. இப்போ இதில் வந்து இந்த இனாக்குலேஷன் நீடிலால் ஒரு சின்ன பீஸ் அளவு எடுத்து இந்த சர்க்கரை பாகுல போட்டுட்டோம்னா அதை வந்து இந்த மாதிரி சாய்மானமான மெத்தடில் வச்சிடணும். ஏன் இந்த மாதிரி சாய்மானமாக வைக்கிறோன்னா இது நேராக வச்சுட்டோன்னா இதனோட வளர்ச்சி வந்து ஒரு சிறிய அளவு மட்டும்தான் இருக்கும். இதை சாய்ச்சி வச்சுட்டோம்னா இந்த உணவு எந்த அளவுக்கு பரவுதோ அந்த அளவுக்கு இதனோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். அப்போ நமக்கு அதனோட தரம் வந்து அதிக அளவில் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா ஏழு நாளில் இந்த மாதிரி இருக்க வெறும் பாட்டில் டிரைக்கோடெர்மா விரிடி வளர்ந்து ஏழு நாளையில் இந்த மாதிரி ஆயிடுது. இதுதான் நல்ல தரமான டிரைக்கோடெர்மா விரிடி. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதில் வந்து கெட்டு போயிடுச்சு. இதில் உள்ள வித்தியாசங்களை பாருங்க. இது வந்து வேற ஒரு பூஞ்சானா வளர்ந்துருச்சு. அப்போ இது கெட்டு போனது. அதே மாதிரி இது வந்து சரியான வளர்ச்சி இல்லை.
இது மட்டுமே நல்லா தரமானது. இதை வந்து நாங்கள் பயிற்சி எடுத்துட்டதுனால இதில் எப்படின்னு தரம் கண்டுபிடிச்சி பிரிச்சிடறோம். இந்த மாதிரி தரம் கண்டுபிடிச்சி பிரித்தா சரியான டிரைக்கோடெர்மா விரிடி எடுத்து மிக்சியில் அடித்தோன்னா ஒரு லிட்ரு தண்ணி கிடைக்கும் நமக்கு. இந்த ஒரு லிட்டரில் வந்து ரெண்டு கிலோ டால்கம் பவுட்ரு போட்டு நம்ம நிழலில் உணர்த்துறோம். நிழலில் உணர்த்திட்டு அதுக்கப்புறம் தரத்தை பார்க்குறோம். நமக்கு நம்ம தேவையான அளவுக்கு தரம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது பின்னாடி கம்பெனிகள் எப்படி கேட்குறாங்களோ, அஞ்சு கிலோ கேட்டால் அஞ்சு கிலோ, அரை கிலோ கேட்டால் அரை கிலோ, ஒரு கிலோ கேட்டால் ஒரு கிலோ, அந்த மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுத்துட்றோம். அதே மாதிரி சொட்டு நீர் வச்சுருக்கிறவங்களுக்கு லிக்யூடாகவும் கொடுக்குறோம். லிக்யூடு மிஷின் பக்கத்தில் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. பின்னாடி அந்த டிரைக்கோடெர்மா விரிடியை எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் போடுறோம். இப்போ பாருங்க, இது சர்க்கரை பாகோட கருப்பு கலரில் தான் இருக்குது. ஆனால் அரைச்சிட்ட பின்னாடி பாருங்க.
இதே போல் ஒவ்வொரு பாட்டிலாக ஊற்றி அரைக்கணுமா?
ஆமாம், நம்ம மொத்தமாக ஒரு ட்ரம்மில் ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அரைக்கலாம். ஒவ்வொரு பாட்டிலும் அரைக்கணும்னு அவசியம் இல்லை.
அரைச்சி வச்சுருக்கிறது.
இரநூறு மில்லி நம்ம ஒரு பாட்டிலுக்கு இரநூறு மில்லி ஊற்றிருக்கோம்.
ம். ம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இரநூறு மில்லிக்கு இது வந்து நானூறு மில்லி.
இதெல்லாம் என்னென்ன சேர்ந்த பவுட்ரு இது?
இது வந்து இப்போ நம்ம மருந்து கலந்துருக்கோம். இது வெறும் டால்கம் பவுடர், வெறும் டால்கம் பவுடர்.
ம். டால்கம்.
நம்ம முகத்துக்கு போடுற டால்கம் பவுடர் தான்.
ம்.
வாசனை திரவியம் கலக்காமல் இருக்குது.
ம்.
இதில் வந்து இதை வாங்கிட்டு வந்து நம்ம இந்த பாட்டிலில் ஒரு பாட்டில் மருந்து வந்து பார்த்தீங்களா இப்படி இருக்கும்.
புட்டு பதத்தில் இருக்குமா?
இல்லை, இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
இதை வந்து இப்படி நிழல்ல மட்டுமே உணர்த்தணும், வெயிலே படக்கூடாது.
ம்.
வெயில் பட்டால் அந்த டிரைக்கோடெர்மா விரிடி செத்து போயிடும்.
ஆ, நிழல்ல.
இந்த மாதிரி இப்படி போட்டோன்னா அது வந்து நல்லா இப்போ அடிக்கடி கிண்டி கிண்டி விட்டோம்னா இந்த மாதிரி வந்துடும் பதமாக.
ம். ம்.
இந்த மாதிரி பதமாக வந்த பின்னாடி சலடை வச்சு சலிச்சிடணும்.
சலிக்கணும்.
ம்
ம்.
இதான் பார்த்தீங்கன்னா நம்ம சளிச்சு ரெடியாக வைக்கிறது.
ம். இது அப்போ க லேசாக உணர்த்தி பேக்கிங் பண்ணி.
இதை உண உணர்த்த வேண்டியதில்லை.
ஆ.
இந்த இதுதான் உணரணும். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உணர்ந்துருச்சுன்னா இது மாதிரி வந்துடும்.
ம். ம்.
இந்த மாதிரி இருக்கிறத எடுத்து நம்ம பேக்கிங் பண்ணிட வேண்டியதுதான். இதான் வந்து டிரைக்கோடெர்மா விரிடி.
டிரைக்கோடெர்மா விரிடி.
இதில் வந்து இந்த இடத்துல தயாரிப்பு தேதி, எக்ஸ்பீரியன் டேட் எல்லாம் போட்டு அனுப்பிடணும்.
ம்.
அதான் லிக்விட் மிஷின்.
இது என்ன செய்யணும்? அந்த லிக்யூடு.
இப்போ எல்லாம் வந்து சொட்டு நீர் வந்துருச்சு இல்லையா? இந்த பவுட்ரு போய் சொட்டு நீரில் அடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ. ம்.
அப்போ நம்ம தண்ணியாக அந்த மருந்தை தயார் பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம அங்கே இனாக்குலேஷன் பண்ணுறது, ஸ்டெர்லைஸ் பண்ணுறது, அந்த ரேக்கில் வளர வைக்கிறது, மாவு பிணைறது, இது எல்லாமே சொன்னோம்ல, இது எல்லாமே இனிமேல் இல்லை.
ஆ. ஆ.
ஒரே தான் இதுக்குள்ளே சர்க்கரை பாகை ஊற்றிட்டோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா இந்த வெளிப்புறத்தில் தண்ணீர் ஊற்றுனோம்னா இது வழியாக போய் ஸ்டெர்லைஸ் பண்ணுறதுக்கு தண்ணி போயிடுது.
ஆ. ம்.
நம்ம இதுக்குள்ளே வந்து சர்க்கரை பாகை இந்த இந்த பைப்பு வழியாக சர்க்கரை பாகை உள்ளே கொடுத்துடலாம்.
ம்.
இனாக்குலேஷன் பண்ணுறதுக்கு இது இது வழியாக உள்ள டிரைக்கோடெர்மா விரிடி இனாக்குலேஷன் பண்ணிடலாம்.
ம். ம்.
அங்கேருந்து வர்ற அந்த வயர்கள் மூலமாக அதுக்கு தேவையான ஏதாவது கெமிக்கல்கள் அப்பப்போ அனுப்பிக்கலாம்.
ம். ம்.
அதில் ஏழு நாள் வளருது அப்படின்னு சொன்னால் இதில் மூணே நாளையில் வளர்ந்துரும்.
மூணு நாளில்.
இதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கு இன்னும் ஒரு கண்ணாடி இருக்குது.
ம்.
இந்த கண்ணாடி வழியாக பார்த்தோம்னா உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியும்.
ம்.
அப்பப்போ இதை உள்ளுக்குள்ளே இருக்கிறத கலக்கி விடுறதுக்காக இங்கே மேலே வந்து ஒரு மோட்ரு கொடுத்துருக்காங்க.
ம்.
இதை வச்சு அடிக்கடி உள்ளே கலக்கி விட்டுட்டு உள்ளே என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். உள்ளே ஒரு ரெண்டு நாள் கழிச்சதுமே இது வழியாக சாம்பிள் எடுத்து தரத்தை பார்த்துக்கலாம். அப்போ நமக்கு தரம் சரியாக இருக்குது அப்படின்ட்டு மூணாவது நாள் இந்த பைப்பு வழியாக பாட்டிலில் ஒரு லிட்ரு அரை லிட்டருன்னு பாட்டிலில் பிடிச்சிடலாம். எந்த வேலையுமே இல்லை. உள்ள உணவு எல்லாமே உள்ளே போயிடுது. ஏழு நாளைக்கு பதிலாக மூணு நாளில் வளர்ந்துருது. பாட்டில் எடுத்து போகணும். உடனே கடை காட்டில் வந்து ஸ்ப்ரே பண்ணணும்னா பண்ணிக்கலாம். இல்லை சொட்டு நீரில் கரைச்சி விட்றதுனால ரொம்ப ஈஸியான தயாரிக்கிறது ஈஸியான மெத்தேடு, மக்கள் யூஸ் பண்ணுறதும்
ம். இது வந்து பயிர்களில் விழுகிற நோயை கண்ட்ரோல் பண்ணும் எல்லாம்.
வேர் வேர் மூலமாக வரக்கூடிய நோய்களை கண்ட்ரோல் பண்ணுது. வேர் அழுகல் அது வே பார்த்தீங்கன்னா வேர் அழுக ஆரம்பிச்சிருச்சுனாலே அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் மகசூல் மருந்தடித்து வேலை பார்த்தாலும் கூட மகசூல் குறையத்தான் செய்யும்.
ம். நம்ம முன்னாடியே விதை நேர்த்தியும் செஞ்சு போட்டுக்கணும்.
என்ன சொல்கிறீங்க? விதை நேர்த்தியும் செய்யலாம். இதை வந்து மூணு விதமாக பயன்படுத்தலாம். எப்படின்னா, முதல்ல வந்து இப்போ நம்ம அடி உரமாக ம போடுறோம் இல்லையா, எருவு போடும்போதில் அந்த மக்கிய எருவோட இந்த டிரைக்கோடெர்மா விரிடியை க கலந்து நிழலில் வச்சுருந்து போட்டோன்னா நம்ம காடு ஃபுல்லாகவே ஏகமாக டிரைக்கோடெர்மா விரிடி வளர்ந்துருது.
ஆ. வர.
அப்படி அப்போ நம்ம செய்ய முடியல அப்படின்னா விதை நேர்த்தி பண்ணி போடலாம். இல்லை விதை நேர்த்தி என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டா நம்ம நாற்றுக கிழங்குகள் வாங்கி நடுறோம் இல்லையா, அப்போ நடப்போகிற சமயங்களில் நம்ம அதை வேர் பகுதியில் நனைச்சி நடலாம். அப்பையும் விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு மேலே வந்து தண்ணியில் கரைச்சி கரைச்சி வேர் பகுதியில் ஊற்றலாம். இந்த மாதிரி மூணு விதமானதில் செய்யலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ கொஞ்சம் ஓடுது.
இப்போ இந்த பாட்டெல்லாம் வச்சுட்டு மிஷின் போட்டு விடணும்.
ம்
மூடிடணும் எல்லாத்தையும்.
ம் ம் உங்களுக்கு அதிகபட்சம் உற்பத்தி முறை தேவையில்லையா?
ஆமாம், இது இது ம்
ஆ பேசுனது
ஹீட் மட்டும் ஏறுமா?
ஹீட் ஏறி இது எல்லாம் ஃபுல்லாக கொதிச்சிரும்.
பாட்டிலே கொதிக்குமா?
ம் திறக்கும் போதில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்கும். ரெண்டு மணி நேரம் கரண்ட்டில் ஓடிடும். பாட்டிலெலாம் தொடவே முடியாது.
அப்புறம் எப்படி எடுத்து அங்கே கொண்டு வைக்குவீங்க?
ஆறுன பின்னாடி தான்,
இந்த பாட்டில் சூடேறி அங்கே கொண்டு போய் வைக்கிறோம். ம்.
ஆறுன பின்னாடி இங்கே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறோம்.
ம்.
இங்கே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது காரணம் என்னென்னா, அதே வெளிப்புற கிருமிகள் போகிறது.
ம்.
தண்ணிக்குள்ளேயோ பாட்டிலில் உள்ள தண்ணியிலையோ வெள்ளத்துலையோ இருக்கிற கிருமி அங்கே போயிடுது.
ம்.
அங்கேருந்து இங்கே இனாக்குலம் பண்ண எடுத்துகிட்டு வரோம் இல்லையா, இந்த தூரத்தில் கிருமி வந்துடும் பாட்டில் வெளியில்.
ஆ.
இந்த அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து அடுக்கங்காட்டி வர்ற கிருமிகளுக்காக தான் இங்கே யூவி லேம்ப் புற ஊதா கதிர்.
ம். ம்.
இது பாட்டிலில் இருக்க வெளிப்புறத்தில் இருக்க எல்லாம் கிருமிகளையும் அழிச்சிரும். இது கண்டிப்பாக அரை மணி நேரம் போகணும். ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் போட்டு விட்டுட்டோம்னா வெளிப்புற கிருமி சாகாது.
ம்.
அதே சமயம் முப்பது நிமிஷம் போடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கரெக்டாக இரு அந்த அரை மணி நேரத்தில் அழிஞ்சிரும். நம்ம இருபத்தஞ்சு நிமிஷம் போட்டால் அழியாது, முப்பத்தஞ்சு நிமிஷம் போட்டால் நமக்கு வேஸ்ட்டு.
ம்.
அதனால் கரெக்டாக முப்பது நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி நம்ம திறக்கும் போது வெளியில் இருக்க கிருமி உள்ளே போகாமல் இருக்கிறது தான் இந்த ஏர் சேம்பர்.
இப்போ காற்று வெளியில் வர்றதுனால வெளியில் இருக்க கிருமி உள்ளே போகாது. இந்த முறையில் தான் இனாக்குலேஷன் பண்ணணும். இதை எடுத்துட்டீங்கன்னா இதுதான் தாய் வித்து.
தாய் வித்து. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இந்த பாட்டிலில் போடணும்.
பாட்டிலில் போடணும்.
போடும்போது இது வளர்ந்துரும்.
ஆ, இந்த மாதிரி வளர்ந்துரும்.
ம்.
அது வளர்றதுக்கு ஏழு நாள்.
ஏழு நாள். அப்போ அங்கே ஊற்றி நம்ம சர்க்கரை பாகு ஊற்றி வச்சு ஏழு நாள் ஆகணும்.
அங்கே ஒரே நாள் சர்க்கரை பால் ஊ ஊற்றி ஹீட் ஆகி உடனே இங்கே கொண்டு வந்து வச்சுறது ஒரே நாளையில் செஞ்சிடலாம்.
ஆ, ஒரே நாள் ஊற்றி வச்சு. சரி.
இங்கே இனாக்குலம் பண்ணி வச்சதுக்கப்புறம் வளர்றதுக்கு மட்டுமே ஏழு நாள். இங்கே ஏழு நாள் ஆனோடனே அங்கே போய் பிசைஞ்சு போட்டோம்னா மழை காலம்னா காயறதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
ஆ. ம். ம்.
வெயில் காலம்னா ஒரே நாளையில் இழுத்து கிண்டி விட்டோம்னா உணர்ந்துடும். ஏன்னா வெயிலுக்கே உணர்ந்துடும்.
ஃபேன் எதுவும் போட்டு விட்டுக்கலாமா?
அப்படியே மழை காலம்னா தான் போடுவோம்.
ஆ.
ஏன்னா அப்போ ஈரப்பதம் காயவே காயாது.
ம்.
அதனால ஃபேன் போடுவோம். வெயில் காலத்துக்கு ஃபேனெல்லாம் தேவையில்லை, ரூம் ஹீட்லேயே காஞ்சிடும்.
இது பாக்கெட் போடணும்.
பாக்கெட் போடணும்.
ம்.
எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி முறையில் தான் போடுவோம். ஒரு கிலோ கேட்டால் ஒரு கிலோ, அஞ்சு கிலோ கேட்டால் அஞ்சு கிலோ, ஐம்பது கிலோ கேட்டால் ஐம்பது கிலோ, அது கேட்குறத பொறுத்து தான் போடுவோம்.
ஆ. ம். சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
எங்களோட ஃபோன் தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு முப்பது இருபத்தொம்போது நாற்பத்தேழு.
இப்போ மொத்தமாக எவ்வளோ ஆர்டர் கேட்டாலும் கொடுத்துருவீங்க?
கொடுக்க முடியும். இந்த மாதம்லாம் எங்களுக்கு நாலு டன் ஆர்டர் வந்திருக்கு.
ஆ.
ட்ரைகோடர்மா விரிடிக்கு மட்டுமே ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ. விவசாயிகள் புரிஞ்சுக்கிட்டு நிறையா வாங்குறாங்களா?
மலையில் இருக்க ஒரு விவசாயிகள்லாம் சிறுமலையிலேருந்து அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை எங்கள் விரடியை வாங்கிட்டு போய் போடுறாரு. என்ன காரணம் சொல்லுவாருன்னா, மலைப்பயிர்கள் வந்து நல்லா மிளகு இதுகளுக்கெல்லாம் இது நல்லா கேட்குது, வருஷத்துக்கு ஒரு முறை போட்டால் எங்களுக்கு கொடிகள் அதிகம் காயறதில்ல, போடலை அப்படின்னா அங்கே ஒன்று இங்கே ஒன்று காயுது, மகசூல் குறையுது அப்படின்னு சொல்லி அவர் நேரடியாக வந்து வருஷத்துக்கு ஒரு முறை வாங்கி போட்டு ரிசல்ட்டை எங்கள்கிட்ட சொல்லிகிட்டே போகிறாரு. அதனால் நிறைய அந்த மாதிரி விவசாயிகள் வந்து நேரடியாக வாங்கிட்டு இருக்காங்க.
சரி, சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ.